மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் தன்னோட அபார திறமையினால முன்னாள் சாம்பியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஈஸியா ஜெயிச்சுட்டு இறுதிப் போட்டிக்கு வந்து தகுதி பெற்றிருந்தாங்க. 50 கிலோ பிரிவுல 50 பிளஸ் 100 கிராம் இருந்த ஒரே காரணத்துக்காக ஒலிம்பிக் கமிட்டி வந்து வினேஷ் போகத் அவர்களை தகுதி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் இந்த முடிவை தாங்க முடியாம கண்ணீர் வடிச்சு மல்யுத்த போட்டியில இருந்து ஓய்வு பெறேன் அப்படின்னு வந்து அபிஷியலா அறிவிச்சிருந்தாங்க. இப்ப மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு இருக்காங்க. அந்த மேல்முறையீட்டுல வினேஷ் போகத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மல்யுத்த போட்டி 50 கிலோ பிரிவு ஸ்டார்ட் ஆகும் போது என்னோட வெயிட் வந்து கரெக்டா இருந்தது, அதனாலதான் ஒலிம்பிக் கமிட்டியும் என்னை வந்து மல்யுத்த போட்டியில வந்து விளையாட விட்டுருந்தாங்க. இறுதி போட்டியில வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது தான் என்னோட வெயிட் வந்து 50 பிளஸ் 100 கிராம் வந்து அதிகமா இருந்தது. சோ அதனால வந்து ஒலிம்பிக் கமிட்டி வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இறுதி போட்டிக்கு முன்னாடி வரைக்கும் என்னோட வெயிட் கரெக்டா தானே இருந்தது, அப்ப எனக்கு வந்து வெள்ளி பதக்கம் பெறுறதுக்கு நான் தகுதியான ஆளு அப்படின்னு சொல்லிதான் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த வாதத்தை சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றம் கேட்டுட்டு தேதி குறிப்பிடாம இந்த தீர்ப்பை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் ganguli அவர்கள் வினேஷ் போகத் அவர்கள் வெள்ளி பதக்கத்துக்கு தகுதியானவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, வெள்ளி பதக்கத்துக்கு வந்து வினேஷ் போகத் அவர்கள் தகுதியா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. சோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.